நாளுமே இணைச்சி பார்க்காத ஒரு சாமான் உண்டு வேண்ட போகிறோம். ஸோ என்னென்னு சொல்ல, சாமான் சாமான் சொல்ல யோசிக்க போயிடுறேன், என்னடா வந்து வேற ஒன்றும் இல்லை.
என்ன வேலை வந்து
நார்மலாக ஒரு கார் ஒன்று எடுக்க போகிறோம். அதாவது வந்து கார் தான் எடுக்க போகிறோம்.
வீடியோ முடியல.
ஆனால் உண்மையிலே என்னிட்ட தான் காசு இருக்குது. ஆனால் யாருக்குன்னு சொல்லி கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தேன்னு சொன்னால் தான் தெரியும். ஸோ அந்த சொன்ன மாதிரிக்கு பெரிய அட்வான்ஸ்
ம் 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 ரெடி ஃபுல்லாக கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போவோம். ஓகே,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நானும்
நான் வந்தேன்.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஆனால் வீடியோ இங்கே எடுக்க போகிறதில்ல. இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமான வீடியோ. ஒரு நாளும் அப்படி ஒரு வீடியோ நாங்கள் எடுத்ததில்லை. அதுவும் என்ன மாதிரி வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், என்ன மாதிரி வீடியோ
ஒரு
என்ன மாதிரி வீடியோ
ஒன்று வாங்க போகிறோம்.
கொண்டு வாங்க போகிறோம். அதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு சாமான, நாங்கள் ஒரு நாளுமே இணைச்சி பார்க்காத ஒரு சாமான் உண்டு வேண்ட போகிறோம். ஸோ என்னென்னு சொல்ல, சாமான் சாமான் சொல்ல யோசிக்க போயிடுறேன், என்னடா வந்து வேற ஒன்றும் இல்லை.
என்ன வேலை வந்து
நார்மலாக ஒரு கார் ஒன்று எடுக்க போகிறோம்.
நார்மலா
கார் ஒன்று எடுக்க போகிறோம். அதுக்கு தான் இது ஃபுல்லாக காசு, இங்கே காசு ஆட்டோ எல்லாம் பித்து கித்து ஒரு மாதிரி காசுகள் ரெடி பண்ணி கொண்டு கார் ஒன்று எடுப்போண்டு போகிறோம்.
அதான் பேக் ஓட தெரியுங்கள் போலடாக்க நான்
உண்மையிலேயே வந்து நாங்கள் எல்லாத்தையுமே வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றதான அதில் வந்து இதையும் வந்து பகிர்ந்து கொள்கிறோம்.
இதையும் வந்துட்டு பார்த்துட்டு போகிறோம்.
மற்ற இதில் வந்து எந்த ஒரு ஒளிமுறையுமே இல்லைன்னு சொன்னால் இப்போ
மற்ற இந்த கார் யாருக்குன்றதை நாங்கள் வீடியோ முடிவில் சொல்கிறோம். எடுக்க போகிறோம் இல்லை உங்களுக்கா இல்லை நாங்கள் எடுக்க போகிறோமான்றதை வந்துட்டு
அதுதான்,
எனக்கா
இல்லாட்டி உங்களுக்கு அந்த வீடியோ முடிவில் சொல்கிறோம்.
அதாவது வந்து கார் தான் எடுக்க போகிறோம். ஆனால் உண்மையிலேயே என்னிட்ட தான் காசு இருக்குது. ஆனால் யாருக்குன்னு சொல்லி கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தேன்னு சொன்னால் தான் தெரியும். சொந்தம் சொன்ன மாதிரிக்கு என்ன மாதிரி என்ன கலரில் எடுப்போம் வேணும்
ம் ம்
வெள்ளதான் இப்போ மார்க்கெட்
பார்த்து எடுப்போம். வேணா
மார்க்கெட் கதையில் கேட்குறா.
அதாவது வந்து உண்மையிலே காரண்டாலே வெள்ளதான் வடிவாக இருக்கும்.
ப்ரோ கொடுக்குறதையும் பார்க்கணும்.
என்ன
மற்ற இது 4 டயர் இருக்கும் பார்த்துட்டு யோசிக்கிறா, காருக்கு 4 டயர் தானே.
காருக்கு 4 ரைட்டா
அப்போ ஸ்டேரிங் வேணும்.
ஆட்டோவுக்கு தான் 3 டயர்.
மோட்டர் சைக்கிள்
ஓ மற்றது வந்து இப்போ நிறைய கார்கள் இருக்குதானே. இப்போ அக்யூவான் இருக்குது, விட்சன் இருக்கு, மற்றது என்ன கசியோ என்ன
ஷோ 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 ஷாப்ஸ் நிறைய இருக்கு.
நிறைய கார்கள் இருக்குது. ஸோ எந்த கார் எடுக்கிறோம்னு சொல்லி நீங்கள் வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் தெரியும். உண்மையிலேயே பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா
சரியான சந்தோஷம்.
உண்மையிலே ஒரு நாளுமே இப்படி நாங்கள் எதிர்பார்த்ததும் இல்லை, நினச்சி பார்த்தது கூட இல்லை. நான் இப்படி ஒரு கார் ஒன்று எடுப்போம்னு சொல்லி நினச்சி பார்க்கவே இல்லை. என்னென்னு சொல்கிறாங்க, சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற அளவுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கிறோம்.
வழிப்படுத்தலாம்.
உண்மைதான்.
மற்றது என்ன 3 பேருமா போகிறீங்கன்னு யோசிப்பீங்க. நாங்கள் ஏற்கனவே போய் எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு.
இனி போய் தூக்கிட்டு வர எடுத்துட்டு வர சரி.
இனி போய் எடுத்துகிட்டு வர சரி, எடுத்துட்டு
யார் ஓடுறது அப்போ?
லைசன்ஸை காட்டுங்க சொன்ன டக்குண்ட.
லைசன்ஸ் இருக்குது தானே என்னட்ட ஓடுவோம், இல்லாட்டி தள்ளி கொண்டு வருவோம்.
ஆ
வேறு என்ன செய்யறது?
ஓ கட்டி இழுத்து கொண்டு வர்றாங்க ஆட்டோ.
ஓ ஸ்டோர் ரூமுக்கு தானே போகணும்.
ஓ, ஸ்டோர் ரூம்.
ஸ்டோர் ரூமில் போய் என்ன மாதிரி காருன்னு சொல்லி பார்த்து
பிடிச்ச காரா எடுப்போம்.
அதாவது வந்து அணுவுக்கு பிடிச்ச காராக எடுத்து கொண்டு வருவோமே.
ஓ, கலர்
சொன்னால் எதுவாக இருந்தாலும் அணுவுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்களாக இருந்தாலும் எடுக்கிற நாங்கள், இவங்களாக இருந்தாலும் எடுக்கிறவங்க. அதால் வந்து அணுவுக்கு பிடிச்ச மாதிரியே காரை பார்த்து எடுப்போம்.
எடுக்க போகிறோம்.
பார்த்ததுக்கு அப்புறம் ஆனா ஒரு தெரியும், அதெல்லாருக்கும் சர்ப்ரைஸா இருக்க போகுது.
கிலோ இதை ஓட்டமெல்லாம் பார்த்து நாங்கள் தானே எல்லாம் நல்ல மாதிரி இருக்குது. ஓ, மற்ற சொன்னால் இதை பற்றி நாங்கள் ஒரு எங்களோட உறவுகள்கிட்ட கூட நாங்கள் கதைக்கல ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் கொண்டு போட்டு நாங்கள் வலிக்கிட்டு நிற்கிறோம்.
கடும் சர்ப்ரைஸாக இருக்க போகுது.
என்ன
வழுக்கிட்டு நிற்கிறோம்.
ரைட்.
காலமாக வழுக்கிட்டு நாங்கள் போகிற கண்டு சொந்த குட்டிக்கு வந்து வீட்டை கொஞ்சம்
ஆ
வீட்டை
வேலையண்டாரியா நிறைய இல்லை.
ம்
அப்போ இப்போ கடைசி 2 மணிக்கு வழுக்கிட்டு இருக்கிறோம் போடுறதுக்கு.
இப்போ வேலை இல்லையோ?
இன்றைக்கு வேலை இல்லை.
வேலை தான் என்னென்னு சொல்கிறது.
அரவாசியில் விட்டு வந்துட்டேன். ம்
சுதந்திர டைம் என்ன டைம் தான் லைசன்ஸ் இருக்குது. அதாவது வந்து காருக்குரிய லைசன்ஸ்ன்னு சொல்லி என்ன டைம் சுதந்திர டைம்
கொஞ்சம் கொஞ்சம் தூரம் மாறி மாறி ஓடி வாங்க.
ம் ம்
தான் இருக்கேன்னு சொல்லி நாங்கள் வளமையாக எங்கே போனாலும் ஒன்றா தானே போகிறோம் நாங்கள். அதால் வந்து குண்டு தோசை என்னாக்கு கார் ஓடுற லைசன்ஸ் இல்லை. அவர் வந்து பைக்குக்கு மட்டும்தான் எடுத்து வச்சிருக்காரு.
எடுக்கணும்.
அப்போ சுதந்திர டைம் என்ன டைம் தான் கிடக்கு.
ம்
சரி, ஓகே, அப்போ நாங்கள் அங்கே போய் வீடியோ தொடருவோம். என்ன
தொடருவோம். ஓகே. இந்த வெள்ளை நல்லா இருக்கேன். ஆல்டோ தான் நிற்கிது. வேறு என்ன
அடுத்ததான் நிற்கியா? என்னம்மா இந்த கார் என்ன ஓகே அந்த அது நிற்கியா? 73?
எது பிட்ஸ் என்ன சொன்னார்?
ஓ ஓ 73? இல்லை, நாலு நாள் கூடுது போல.
73ஆமோ?
ஓ,
என்ன செய்வோம் இப்போ?
இது என்ன மாதிரி? இது என்ன மாதிரி
நல்லா இருக்கு. உள்ளேயும் பார்த்தா நல்லா இருக்கு தானே?
ரெண்டு
உள்ளேயும் பார்க்க நல்லா இருக்கு தானே?
நல்லா இருக்குமா?
ம்
இதை எடுப்போம். அப்போ
அட்வான்ஸாக கட்டுவோம்.
பெரிய என்ன அட்வான்ஸாக கட்டுறது,
ரெடி ஃபுல்லாக கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போவோம்.
எடுத்து கொண்டு போவோம்.
கிளாச் ஃபுல்லாக எடுத்து எடுக்கிறேன்டா.
ஓகே, அப்போ இதை நாங்கள் எடுத்து கொண்டு போவோம் போயிட்டியா? சரி, ஓகே. இப்போ வந்து கார் எடுத்துகிட்டு வந்தாச்சு. உண்மையிலேயே சரியான களைப்பாக இருக்கு.
அப்போ ஒரு தண்ணி வண்ணி குடிக்கிறேன்.
ஏன்னு சொன்னால், ஓ என்னென்னு சொல்கிறது, அப்படியே போன நேரத்துலேருந்து ஒரே வேலை ஒரே வேலை, ஓடுபட்டு தெரிஞ்சு அங்கே ஓடுனது இங்கே ஓடுனது, நடந்து தெரிஞ்சே காலெல்லாம் சேர்த்து போட்டுது. அணுவுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அணு யாழ்ப்பாணம் வந்தாலே எதுவும் சாப்பிட்றதுக்கு தான் வருவான். அன்றைக்கு ஒரு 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 டொபி கூட பண்ணி கொடுக்கலன்னா பாருங்க உடனே.
அதுதான்
ஆனால் அப்போ யாரும் உங்களுக்கு எப்படி இருக்கு? இப்படி எப்படியா நடந்துருக்கு? அப்படி ஒரு நாள்
அது பரவாயில்ல, ஆனா சந்தோஷமா இருக்கு உண்மையா.
சந்தோஷமாக இருக்குது எனக்கு உண்மையிலேயே வந்து எங்களோட வீட்டில் இப்படி ஒரு கார் வரும்னு சொல்லி நாங்கள் ஒரு நாளுமே நினைத்து கூட பார்க்கல.
அது பரவாயில்ல. அது சும்மா ஓ கார் வந்து நிஜமா
அப்படியான ஒரு கார் ஒன்று எங்களுக்கு இன்றைக்கு வந்திருக்கு. என்ன ஆ ஓ, அதாவது வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு புலம்பெயர் நாட்டில் இருக்கிற ஒரு அக்கா ஒரு ஆள், உங்களுக்கு வந்து தங்கச்சியாம்.
வாங்கி தந்தது யாருங்க? இந்த கார் எங்களுக்கு வாங்கி தந்தா. ஓ, ஏஞ்சலுக்கு சித்தி.
அதனால் வந்து அந்த ஓ ஏஞ்சலுக்கு சித்தி. ஸோ அவங்க வந்து இந்த காரை உண்மையிலேயே எங்களுக்கு வந்து தந்தவ என்ன.
ம், தந்தவா.
ஓ, இப்போ வந்து உண்மையிலேயே நாங்கள் வந்து என்னென்னு சொல்கிற, அங்கே போய் விலையெல்லாம் கூட மதித்து நாங்கள் வேறு வேறு கார்கள் கூட பார்த்து நாங்கள், ஆனால் எடுக்க முடியாமல் போயிட்டுது. ஏதோ எங்களால் முடிஞ்ச அந்த காரை தான் நாங்கள் எடுத்து கொண்டு வர முடிஞ்ச மாதிரி போயிட்டு. என்னென்ன இதை சொல்கிற ஜோதிங்க போல என்ன
இல்லை என்ன?
பிடிச்சிருந்தா உங்களுக்கு அந்த கார்?
இது
கார் எடுத்த கார்
ஓ, அந்த கார் நல்லா பிடிச்சி
நல்லா பிடிச்சிருந்தது எனக்கு உண்மையிலேயே வந்து நல்லா பிடிச்சிருந்தது. அதெல்லாம் நான் எடுத்து நாங்கள் இவ்வளோ வெளியே என்றாலும் பரவாயில்லைன்னு சொல்லி எடுத்து கொண்டு வந்துட்டோம்.
என்ன செய்வோம்? காரை வடியா சுற்றி காட்டும்.
ஓகே, அதாவது வந்து முதல்ல வந்து நாங்கள் எடுத்த காரை இருக்கா நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க.
எடுத்த கார்.
இங்கே போய் எடுத்து நாங்கள் இந்த வெளியில் எடுத்துனாங்கன்னு சொல்லி போய் பார்த்துட்டு வாங்க.
ஆ
அதுக்கப்புறம் கிடைக்கலாம்.
வீண் ஐட்டங்கள். இந்த காரும் படியாக இருக்கு. ஆனால் அதுதான் பெரிய கார் என்ன எடுத்ததுக்குள்ளே.
ம்
இங்கே நல்ல பொம்மைகள் விற்கிது.
எப்போ செடாடுறா
இதை காட்டி கொண்டு வாங்க நிற்கிறேன்.
சார்
அதில் சார்ஜ் போட சிவப்பாக எரியும்.
சோப்பரி.
சார்ஜில் போட சிவப்பாக எரியும்.
ஓ, இது சார்ஜ் ஆகினா எனக்கு தெரியும்.
ஃபுல்லாக இதுக்கு கிரீனாக மாறும்.
இது க்ரீனாக மாறும். அப்போ இப்போ க்ரீனாக இருந்தது.
இப்போ இது என்ன போடுங்க பின் போட்டால் தான்
ஆ, இப்போ க்ரீனாக மாறும். சரியா?
ஆக்டிவ் ஆகுறது தான்.
ஃபஸ்ட் ஓவர் போடணுமா? ஃபஸ்ட் ஓவர் போடணுமா அது?
நீங்கள் ஃபஸ்ட் ஹவர் அந்த இது சார்ஜ் லைட்டை பார்த்துட்டு போடலாம்.
இதில் ஒரு சைக்கிள் நிற்கிது.
ஏன்னா அங்கே க்ரீனை மூணு லைட்டும் ஃபுல்லாக வந்துடும்.
ஆ, சைக்கிள் எல்லாம் இருக்குப்பா.
ம், நல்ல சைக்கிள்.
புஷ் சைக்கிள்,
இது என்ன சைக்கிள் அங்கிள்? சும்மா ஓடுறதானே என்ன?
சின்ன சைக்கிள். ஓ ரைட், ஓகே போம்மா.
சரி,
இல்லை இல்லை, ஓ
வடிவாக இருக்கு எல்லாமே. டொல்பினும் இருக்கு இங்கே.
காட்டில் பே பண்ணலாமா? அப்போ காட்டில் பே பண்ணு.
பிடுங்க கொஞ்சமா பாப்போம். டொல்பினை சில துரோக்கா டொல்பினுக்கு குட்டிகள் வரும்.
என்ன
உண்மையாதான் பேட்மிண்டன் இருக்கு விளையாடுற.
மோட்டார் சைக்கிள் நல்லா வடிவாக கிடக்கு என்ன?
ம், இது வடிவாக இருக்கு.
கேர்ள்ஸு பொம்பளை பிள்ளைகளுக்கு இது என்ன
இது என்ன? இது இந்த காலுக்கு வச்சுட்டு விடுறது.
ஓடுறது ஓடுறது கெந்தி கெந்தி ஓடுவினோம்.
ஓ, ஏஞ்சம்மா கேளுங்க.
ஏஞ்சா பிள்ளைக்கு எது வேண்டுவோம்? மோட்டார் சைக்கிள் வேண்டுவோமோ கார் வேண்டுவோமோ? பாவம், எந்த கார் காட்டுங்க.
எந்த கார் வேணும் கொஞ்சமா? எந்த கார் வேணும்? இந்த மூடி இந்த கார்.
இந்த காரோ?
பாப்பா நில்லுங்க, அவங்கிட்ட
அதில் கிட்ட போய் நில்லுங்க, முடியாது கொண்டு வா.
பாப்போம்.
பிள்ளை வேற யார் போவீங்க? யார் அங்கே பார்த்து அங்கே யார் போகணும்? ஓ, அச்சினும் பிள்ளையுமா? அச்சின் ஓட பிடிப்பியோ இல்லை?
நல்ல வடிவான கார் உண்டு என்ன? நிற்கிற காருக்கே தான் கொஞ்சம் வடிவாக இருக்குது.
உண்மைதான், இது கொஞ்சம் பெருசாக இருக்கு பார்க்க.
ம் இங்கே
இங்கே முன்பக்கமெல்லாம் காட்டுங்க, நல்லா இருக்கு. ஜி இது நான் இது நான் இது இதுவும் ஒரு பார்க்க இந்த பச்சை.
மோட்டார் சைக்கிள் வடிவாக இருக்கு. ஆனால் சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான சகல இதுவும் இருக்குது போல. என்ன
இந்த இந்த மோட்டர் சைக்கிள் விலையும் தெரியலையா?
என்ன விலை?
இந்த மோட்டர் சைக்கிள் விலை 45,000, 45.
45?
இந்த மோட்டர் சைக்கிள் பார்க்கத்தான் இதாக.
குறைவாக இருக்குது. R15 இல்லை இது.
R15 குட்டி பிள்ளைகளுக்கு 45,000. இந்த பொம்மை இந்த வெளியே காட்டுவோம். இந்த பெட்டி வடிவாகிற பொம்மை 14,000. இந்த எவ்வளோ அடிச்சு கிடக்கு? 12,500.
12,500 ரூபாவா?
ஓ, பெரிய பொம்மை நல்லா இருக்கு.
வா, இப்போ எல்லாம் விலை தானே என்ன?
இப்போ எல்லாமே விலை ஆனால் இப்போ கொஞ்சம் ஓரளவு எடுக்கலாம் சொன்னேன். இப்போ ஒரு கிழமையால சில இன்னும் விலையாக இருக்குன்னு சொன்னேன். என்ன புது ஸ்டாக் வேற போண்டு இப்போ கடும் விலையாக இருக்குன்னு சொன்னேன்.
அதுதானே என்ன?
ஆனால் இங்கே இந்த இடம் தான் காருக்கு இதான இடம்.
ஆ, எது என்ன பேர்?
குட்டி பிள்ளைகளுக்கு இவர் வந்து இந்த கடை வந்து மெகாமா.
என்ன பேர் கடையோட பேர் இருக்கா பாப்பா? Mega mall.
என்னது?
Mega mall.
மெகாமால் குட்டீஸ்
ஓ,
எல்லாமே அங்கே வந்து வடிவாக தான் இருக்கான.
ஏங்க அதில் ஏறுங்கோ, ஏற்றி விடுங்கோ மேஞ்சல்,
வாங்க ஐயா துரைக்கிறார் சரி வாங்க.
ஏற்றி விடுங்கோ.
இந்தாதான்.
ஏஞ்சலுடைய நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறி விட்டது என்ன? ஏறுங்க ஏஞ்சம்மா.
ஓ, தானே இல்லாமா எங்களுக்கு 10 வயசு ஆனால் விடலாமா?
அதாவது வந்து 30 கிலோ எடை உள்ள கார் உண்டு. அதாவது வந்து 30 கிலோ எடையை தாங்கக்கூடிய கார் உண்டு.
பாப்போம் பாப்போம். அது அப்படியே எல்லாம் மற்ற இதுக்கு வந்து பாட்டு பாடுற சிஸ்டம் எல்லாமே இருக்கு. இந்த இதில் பாட்டு கேட்கலாம். என்ன பென் டிரைவர்ல எல்லாம் பாட்டு கேட்டாங்க.
பென் டிரைவ் இல்லை.
இப்போ
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க
ஸ்டார்ட் பண்ணி ஓடி காட்ட வேற.
என்ன ஸ்டார்ட் பண்ணுறாங்க?
ஐயா, ஸ்டார்ட் பண்ணுங்க பாப்பா.
பாட்டெல்லாம் பாடும். ஏன் முறுங்குறோம் முறுங்கு.
ரிமோட் பாக்ஸுக்கு வச்சுட்டீங்களா? ரிமோட் பாக்ஸுக்கு வச்சுட்டீங்களா? ரிமோட்
இங்கே இருக்கா
இது என்ன?
ஓடுங்க ஓடுங்க.
சார்ஜ் இல்லை, சார்ஜ் போட்டுனா அதான் ஒரு படி போட்டு
இது என்ன டோர்?
அச்சா அச்சா வேஞ்சம்மா,
ஏங்க நல்லா இருக்கோ?
அப்படி சுத்தக்கூடாது. அச்சா அப்படியா இருக்க.
அது சார்ஜ்.
ஓ, சார்ஜ் தான்.
வெளியால ஒரு இடத்துல அவளுக்கு
அப்படியே ரிமோட்டை பார்ப்போம், மூவ் பண்ணவே பார்ப்போம்.
இது சார்ஜ் காணாது.
சார்ஜ் இல்லையாம? அப்போ சார்ஜ்லாம் பாவிக்கக்கூடாது, நிப்பாட்டும்.
மூவ் ஆகுது.
இவங்க எல்லாம் பழைய மாதிரி
அதுதான்.
தெரியுமா, காரை இங்கே சுழட்டுனாங்கன்றது வடிவா தான் கிடக்காங்க. தெரியுமா, நல்லா இருக்கு.
ஓடுது ஓடுது ஓடுது.
நீங்க ஓடுங்க, நீங்க ஓடுங்க.
ஸ்டேரிங்காலே திருப்பிடலாதோ? திருப்பலாம் என்ன?
இது ரிமோட்ல செய்யக்காது, ரிமோட்ல செய்யலாம்.
ஆ.
அது சும்மா திருப்ப தேவையில்லை.
தெரியுமா, புடிங்க பாப்போம்.
சரிங்க.
பென் டிரைவர்ல பாட்டெல்லாம் கேட்கலாம், லைட் எல்லாம் பத்தும்.
லைட்டை போடுங்க ஐயா முன்னுக்கு.
லைட்டுக்கு சார்ஜ் தான்.
சார்ஜ் இல்லை, ஆனால் லைட் எரியுது. சார்ஜ் இல்லை, அப்படியே மெதுவாக தான் எரியுது.
ஃபுல் சார்ஜ் போட.
வீட்டை மாவுல ஒட்டி போட்டு ஓட விடுவோம்.
நாங்கள்
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஆ.
இது பெரிய
அமர்த்தங்க
அந்த முன்னுக்கு.
நமக்கு.
ஏன் முன்னுக்கு?
இல்லை இல்லை, அது முன்னாடி நீங்கள் அதை சார்ஜ் காணாது. அது
சூச்ச நிப்பாடக்கூடாதுங்கம்மா.
சார்ஜ் காணாது.
இது சும்மா ஆடிக்கொண்டு சிவப்பு லைட்டாக போட்டோம். எப்போ போட்டால் இது ஆடிக்கொண்டு முன்னுக்கு பின்னுக்கு போய் கொண்டு இருப்பேன்.
ஆ, சார்ஜில் அப்படியாவா? அப்படி இருக்குது.
சார்ஜ்.
மற்றேன்னு சொன்னால் காலால் ஓடும் தானே என்ன?
மேனுவலாகவும் ஓடலாம், ரிமோட்லேயும் ஓடும்.
அப்படியா? ஓட்டோவாகவும் பாய்க்கலாம்.
அதே நம்மத்தோட ரிமோட் இதுக்கு வேலை செய்யுது.
ரிமோட் லைட் வேலை செய்யும். இதெல்லாம் வேலை செய்யும்.
அப்ப இதை நிப்பாட்டுறோம்.
இதை அது ஆட்டோமேட்டிக்காக அது அங்கே நிப்பாட்ட, இது நிப்பாட்டு.
இங்க ஏஞ்சம்மா இருக்குது?
நிற்கும்.
நல்லா இருக்கேன். உள்ளக்கே தான் பெருசு. ஆ.
இல்லை செய்து.
ஏங்க அதை அமர்த்து.
ஸ்டார்ட் பண்ணால் தான் அமர்த்தணும்.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ, அது அமர்த்துங்க, அது அமர்த்துங்க.
அமர்த்துங்க காலு.
இறக்கி அமர்த்துங்க.
ரைட், அமர்த்துங்க இங்கே அமர்த்துங்க. இங்கே பார்த்துக்கணும், அமர்த்துங்க. ரைட், காணும் காணும். ஓகே, என்ன சந்தோஷம் ஏஞ்சுமா? சந்தோஷமா பிள்ளைக்கு?
இது அங்க பார்த்து சொல்லல.
ஏஞ்சுமா?
அங்கே பார்க்கணும்.
அப்போ சித்திக்கு thanks சொல்லல? சித்தின்னு சொல்லல?
இது அங்க பார்த்து.
இங்கே பார்த்துல சொல்லணும். சித்தி தேங்க்ஸ்ன்னு சொல்லல?
சொல்லுங்க. சித்தி thanks.
Okay, அப்போ வீட்டை போவோம் என்ன?
இல்லாட்டி தப்பு.
ஓகே, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க கார் என்னன்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே யோசிச்சிருந்துருப்பீங்க. நாங்கள் தான் எங்களுக்கு கார் எடுக்க போகிறோம்ண்டு.
என்ன பக்கம்
ஏன்னு சொன்னால் ஆட்டோ விற்று நாங்கள் காசுகள் எல்லாம் வச்சுருந்தாங்கன்னு சொல்லி தெரியும். அதெல்லாம் நாங்கள் தான் பெரும்பாலும் ஆட்டோ எடுக்க போகிறோம்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. அப்படி கார் எடுக்க போகிறோம்னு நினச்சிருப்பீங்க.
கார் கார்
உண்மையிலேயே வந்து இது ஒரு தமிழகாக தான் எடுத்து நாங்கள் யாருமே பேசாதீங்க.
சும்மா
நாங்கள் சொன்ன மாதிரி கார் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாருங்க என்ன அழகாக நிற்கிறேன்னு சொல்லி இந்த பார்க் லைட்லாம் போட்டு தான் நிற்கிது.
லைட்டெல்லாம் போட்டு காட்டுங்க, எல்லாம் போட்டு காட்டுங்க.
இந்த லைட் மினுங்குது. எல்லாரும் முதல்ல மன்னிச்சிடுங்கோ ஆரம்பத்தில் போய் சொன்னதுக்கு.
ஓ முதல்ல வந்து ஸோ இது வந்து நார்மலாக ஒரு சின்னதாக ஒரு ஃப்ராங்க், அப்படி ஒரு சின்னதாக ஒரு ஃப்ராங்கை தான் செய்திருக்கோம்.
ம் ம் அதாவது உங்களை ப்ராங்க் பண்ணியிருக்கோம்.
ஓ இது எங்களுடைய என்னென்னு சொல்கிறது, அணுவுக்கும் இப்படி ஒரு ஃப்ராங்க் ஒன்று செய்யணும்னு நிறைய நாள் விருப்பம். அதே மாதிரி எங்களோட சுமனுக்கும் வந்து அப்படி செய்யணும்னு சொல்லி நிறைய நாள் விருப்பம். ஆனால் ஒரு நாளுமே அதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. அப்போ இன்றைக்கு தான் அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. மற்றது உண்மையிலேயே நாங்கள் கார் பண்ண போகிறோம்னு போட்டு கார் வேண்டாம் வரையில கார் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். ஸோ பிள்ளையாக இருந்தால் எல்லாருமே வந்து மன்னித்துக் கொள்ளுங்க. மற்றது உண்மையிலேயே வந்து இது நாங்கள் வேண்டியில் சுவிஸில் இருக்கிற ஒரு அணுவுக்கு தங்கச்சியாம், அதாவது வந்து ஏஞ்சலுக்கு சித்தியாம்.
ஒரு தங்க சித்தியா அவ ஏஞ்சலை வந்து நல்ல ரொம்ப நல்ல விருப்பம்மா. அதுக்காக எங்கள் என்னென்றாலும் ஒன்று செய்யணுமென்று அப்போ அந்த மகள் வந்து நின்றுன்னு சொல்லி அப்போ அந்த அம்மா வந்து அந்த காசை அனுப்பி எங்கள் நீங்கள் அந்த காரை வாங்கி கொடுக்கணும்னு சொன்னவா. அந்த கார் தான் நாங்கள் இந்த காரை வாங்கினாங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப thanks அம்மா. மற்ற அந்த அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் வந்து ரொம்ப ரொம்ப thanks.
ஓ ஆனால் இது வரைக்கும் அந்த தங்கச்சியோட நாங்கள் கதைச்சு கூட தெரியாது.
எங்கள் இவ்வளோ கதைச்சி தெரியாது உண்மைதானே.
அந்த அம்மாவோட கூட ஏதோ அன்று அந்த அந்த ஓ அந்த தான் கதைச்சது.
நேற்று தானே நான் மட்டும் கதைச்சிருக்கேன்.
உண்மையிலேயே வந்து எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்கன்னு பாருங்கள். ஏஞ்சல் வீடியோக்கு வந்தால் தானே அவள் வீடியோ பார்ப்பான். அதாவது வந்து அவங்களுடைய மகள் வந்து பார்ப்பான். அவளுக்கு வந்து பெரிய வயசு, சின்ன வயசு எல்லாம் இல்லை, பெரிய வயசு, வேலைக்கு போகிறவா.
ஆ
அவள் வந்து கேட்பாவா, அம்மா அன்றைக்கு ஏஞ்சல் வீடியோக்கு வந்தோடு கேட்பான்.
25.
ஓமோட சொன்னால் தான் வீடியோவே பார்ப்பான், இல்லாட்டி வீடியோ பார்க்குறேன். உண்மையிலேயே வந்து ஏஞ்சலுக்கு நல்ல ஒரு லக் ஒன்று இருந்திருக்கேன்.
கண்டிப்பாக. மற்ற உண்மையாகவே இவ்வளோத்துல நேசிச்சிருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப thanks அந்த தங்கச்சிக்கும் அம்மாவுக்கும்.
அது வந்து அவங்க மூலமாக. ஓ மற்றது ஏஞ்சம்மா,
இவ்வளோத்துல நேசி இவ்வளோ பெரிய இவ்வளோ கூடிய ஒரு பொருளை வாங்கி தந்ததுக்கும்.
மற்றது வந்து ஏஞ்சம்மாவுக்கும் கொஞ்சம் இப்போ உடலில் கொஞ்சம் பிரச்சனைபடியாக ஆளும் வந்து சினுங்கி கொண்டிருக்கும்.
அது நேரம் சென்றுட்டு வேறு நித்திரால் வழி
மற்ற வழியில் ஏஞ்சலும் வந்து நித்திராயினபடியாக அப்படியே தூக்கி கொண்டு வந்தது. ஆள் கொஞ்சம் நித்திரையின் முறையில் சினுங்கி கொண்டே இருக்கிறேன். நம்ம ஏஞ்சம்மா பிள்ளைக்கு விருப்பமே, ஆளுக்கு சரியான விருப்பம்.
அவருக்கு நித்திரை முறியும்.
தடிமனும்.
நீங்களே பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக போடுவோம்.
நான் ஒரு வீடியோவில் செய்து போடுவேன் ரோட விட்டு எங்கள்
மற்ற நாங்கள் எடுக்க கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆள் வந்து சரியான சந்தோஷம், எல்லாம் முறுக்கி எல்லாம் ஓடி காட்டினவா. உண்மையிலேயே அந்த அக்காவுக்கு தான் எல்லா நன்றியும் போய் சேருமே.
தங்கச்சி
உண்மையிலே தங்கச்சிக்கு, அதாவது வந்து சித்தி தங்கச்சி ஏன்னா ஸோ அவங்களுக்கு தான் வந்து இந்த நன்றி எல்லாமே போய் சேரும், அவங்களுக்கும் அவங்களுடைய அம்மாவுக்கும் தான்.
தங்கச்சி கண்டிப்பாக.
ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போமானு.
ஸோ மேலும் மேலும் சொல்லிக்கொண்டிருக்கேன் திரும்ப திரும்ப உண்மையாகவே வந்து நன்றி. எந்த எஞ்சம்மா அவ்வளோ நேசித்து அந்த தங்கச்சி வந்து எஞ்சம்மாவுக்கு என்னென்றாலும் ஒன்று செய்யணும்னு இந்த பெரிய கார் எடுத்து கொடுத்ததுக்கு உண்மையாகவே வார்த்தையில் நாங்கள் கூடி இப்படி ஒன்றும் எஞ்சம்மாவுக்கு செய்யலை. நான்
ஆனால் செய்யணும் எங்களோட நிறைய நாள் விருப்பம். நான் அந்த நேரம் கூட ஏஞ்சம்மா நடக்க வழி கிடைக்க எனக்கு விருப்பமாக இருந்தது இப்படியான ஒரு கார் ஒன்று எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி. அது இப்போ தான் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிது. ஸோ எங்களால் இல்லை, அதுவும் வந்து எங்களுடைய உறவுகளால் அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. உண்மையிலே வந்து அந்த அம்மாவுக்கும் அந்த தங்கச்சிக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி ஒன்று சொல்லிக்கொள்கிறேன்.
கண்டிப்பாக.
ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போமே. என்ன?
மற்ற நாங்கள் வந்து ஒரு ஜோக்காக தானே அந்த முதல் கட்ட வீடியோ எல்லாம் எடுத்து சும்மா எல்லாம் போய் இதில் போய் தானே நாங்கள் குறை நிற்காதீங்க.
மறுபடியும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓகே, இதோட எங்களுடைய வீடியோ முடிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம்.
இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். மறுபடியும் மன்னித்துக் கொள்ளுங்க.
பாய்.
பாய்
பாய்.
எல்லாருக்கும் மன்னித்துக் கொள்ளுங்கள்.
பாய்.
உண்மை கண்டிப்பாக.
பாய்.